நிறை மாத கர்ப்பிணியா அமர்ந்திருந்த பெண்ணுக்கு சிவன் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு உறையூர் அப்படின்னு சொல்லப்படுற அன்றைய உறந்தையில தான் தோன்றீஸ்வரரோட ஆலயம் இருக்கு. இரண்டாம் ராஜேந்திர சோழனோட மனைவி காந்திமதி தாயுமானவர் சுவாமி மீது அதிகமான பக்தி கொண்டிருந்தார். அவள் ஒரு நாள் கூட தாயுமானவரை பார்க்காம இருந்ததில்லை. ஆனா நிறை மாத கர்ப்பிணியா அவளால மலை ஏறி சுவாமிய பார்க்க முடியாம அங்கேயே ஒரு தோட்டத்துல அழுது கொண்டிருப்பாள். இதை உணர்ந்த பரமேஸ்வரன் காந்திமதிக்காக தானே லிங்க வடிவில் சட்டென்று தோன்றி அவளுக்கு காட்சியளித்து சுகப்பிரசவமாக ஆசி வழங்குகிறார். தானாக தோன்றியதால் தான் தோன்றீஸ்வரர்னு பல இதிகாசங்கள், புராணங்கள் மற்றும் வரலாறு நிகழ்வுகள்ல சொல்லப்படுது. கூடவே குங்குமவல்லி அம்மையாரும் சிவனோட மனைவியாக எழுந்தருளி காட்சி கொடுக்கிறார் என்று பல புராணங்கள்ல பேசப்படுகிறது. இங்கு பெண்கள் மங்களமாக வாழ இந்த அம்மன் அருள் புரிவதாகவும் கூறப்படுகிறது. ஆடிப்பூரம், தை வெள்ளி இங்கு அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும் என்றும், இது மூன்று நாள் விழாவாக கொண்டாடப்படும் என்றும், முதல் நாள் சுகப்பிரசவம் வேண்டி, இரண்டாம் நாள் கருத்தரிக்க வேண்டி, மூன்றாம் நாள் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் வேண்டி அம்மனுக்கு வளையல் அணிவிப்பார்கள். வேண்டுதல் நிறைவேறிய பின் குழந்தையோடு அம்மனை தரிசித்து முற்றிலும் நேர்த்திக் கடனை தீர்க்க வேண்டும். இங்கு நவக்கிரகங்கள் அனைத்தும் தன் துணையோடு காட்சியளிப்பது விசேஷமாக விளங்கப்படுகிறது. இங்கு காளிக்கு நடக்கும் பூஜையில் பங்கேற்றால் நம் நோய் நீங்கி நற்வாழ்வு பெறலாம் என்பது ஐதீகம். இந்த கோவிலுக்கு ஒரு முறையேனும் சென்று பலனை பெறுங்கள். எல்லாரும் எல்லாம் பெற்று வாழ நம் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.